ஆனால் நீங்கள் எந்த ஊர்லேருந்துண்ணே வீடியோஸ்லாம் போடுறீங்கன்னு என்னை அவ்வளோ பேர் கொஸ்டின் கேட்குறீங்க. நானாக பல முறை சொல்லிட்டேன், இந்த முறையும் சொல்கிறேன். நாகப்பட்டினங்க, நாகூர் தர்கா இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் தாங்க. இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா மனோன்மணி தாயார் கோயிலுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை இருக்குது. காலையில் நேரத்தில் நான் டெய்லி வாக்கிங் போகிறப்ப இந்த கோயிலை கிராஸ் பண்ணி போவோங்க. ஆனால் பொதுவாக நான் இந்த கோயிலுக்குள்ளே நான் போனதே இல்லை. ஆனால் மனசில் நினச்சது அப்படியே நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தெய்வங்க மனோன்மணி தாயாருங்க. நீங்கள் வந்து எப்பயாச்சும் இந்த பக்கம் கிராஸ் பண்ணி போனீங்கன்னா தயவுசெய்து இந்த மாதிரி கோயிலுங்களுக்கெல்லாம் போங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கோயிலுங்களெல்லாம் நம்ம நிறைய பேர் போக போக தான் அதை மெயின்டைன் பண்ணி அவங்களால வந்து நடத்த முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து பதினாலு வருஷம் கழித்து அபிஷேகம் ப சாரி கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்களாங்க. அதனால் வந்து ஒரு சில பொருள் உதவியெல்லாம் தேவைப்படுது. இந்த வீடியோ பார்க்குற யாராச்சும் இந்த கோயிலுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் வர்றதா இருந்தால் அவரை காண்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவர் வந்து பூஜையெல்லாம் பண்ணி கொடுக்குறாரு. மனசில் நினச்சதை நினச்ச மாதிரியே செஞ்சு கொடுக்க மனோன்மணி தாயாரோட அருள் நீங்கள் எல்லாரும் பெறணுங்க. ரொம்ப நன்றிங்க.